Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பலவிதமான சிறப்பு திட்டங்களை தமிழக அரசுலேருந்து பார்த்தீங்கன்னா செய்ய இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து 5000 ரூபா ரொக்க பணம் வந்து பார்த்தீங்கன்னா வழங்க போகிறதா முன்னாடி ஒரு தகவல் சமூக வலைத்தளங்களில் பரவி வந்துகிட்டு இருந்தது. அதை தொடர்ந்து தமிழக அரசுலேருந்து இதுவரை எந்த விதமான ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா வரல. ஸோ இப்போ நமக்கு கிடைச்சிருக்க தகவல் படி வந்து பார்த்தீங்கன்னா பரிசு பொருட்கள் சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தகவல் நமக்கு கிடைச்சிருக்குது. அதில் கிட்டத்தட்ட 10லேருந்து 15 விதமான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறதாகவும் ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்கா, எத்தனை பொருட்கள் கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்க போகிறாங்க, ரொக்க பணம் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுமா படாதா அப்படிங்கிறது சம்மந்தமாக நம்ம வீடியோ கூட போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். பொங்கல் பண்டிகை நெருங்கி வந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்னும் 2 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை வர இருக்குது. அந்த பொங்கல் பண்டிகைக்கு ஏழை எளிய மக்களாக இருக்கட்டும், நடுத்தர மக்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா சமமாக கொண்டாடணும் அப்படிங்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு வருடமும் தமிழக அரசுலேருந்து பலவிதமான சிறப்பு திட்டங்களை செய்வாங்க. அதில் குறிப்பாக சொல்ல போனால் இந்த பரிசு தொகுப்பு அப்படிங்கக்கூடிய ஒரு சிறப்பான திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்திட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கடந்த ஒரு சில வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்போடு சேர்த்து ரொக்க பணமும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த ரொக்க பணம் மூலியமாக ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெற்று வந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இது வந்து பார்த்தீங்கன்னா வருடம் வருடம் பின்பற்றிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து 2026க்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிக எதிர்பார்ப்பில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகைக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெறும் அப்படின்னு சொல்லிட்டும் பல அரசியல் வட்டாரங்களிலும் ஒரு சில புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இல்லை குறிப்பாக வந்து பார்க்க போனோம்னா இப்போ நமக்கு கிடைச்சிருக்க தகவல் படி 10லேருந்து 15 பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான தகவல் தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடல. இப்போதைக்கு சமூக வலைத்தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா 20 பொருட்கள் கொடுக்க போகிறாங்க, 2000 கொடுக்க போகிறாங்க, 5000 வரையும் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவலை வெளியிட்டுக்கிட்டு இருந்தாலும் ஸோ வரக்கூடிய நாட்களில் தமிழக அரசுலேருந்து இது சம்பந்தமான அறிவிப்புகள் அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ எனவே எப்படி இருந்தாலும் சரி, தமிழக மக்கள் சிறப்பான முறையில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடணும் அப்படிங்கக்கூடிய வகையில் தமிழக அரசு சிறப்பான திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்துவாங்க. இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு சம்பந்தமாக வேற ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரூம்ல எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.